நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அலுவலக உதவியாளர் சோப்தார் பணியிடங்கள் வந்து விண்ணப்பிச்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷனில் இந்த மாதிரி குக்கிங், பேக்கரி இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் நிறைய கொடுத்து டிக் பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும். அந்த மாதிரி நீங்கள் சர்டிஃபிகேட் கொடுக்கல அப்படின்னா உங்களை ரிஜெக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அந்த சர்டிஃபிகேட் இல்லைனாலும் உங்களை ரிஜெக்ட்லாம் பண்ண மாட்டாங்க. அதுக்காண்டி நீங்கள் தெரியாத ஒரு இடத்துல போய் வேலை பார்த்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள மாதிரி காமிச்சிங்க அப்படின்னா நாளைக்கு அது உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணி விட்ருவாங்க, கண்டுபிடிச்சி ரிஜெக்ட் பண்ணி விட்ருவாங்க. அதனால் இந்த சர்டிஃபிகேட் இல்லைன்னா, சரிங்களா, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்ன கண்டிப்பாக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நோட்டிஃபிகேஷன்லேயே விண்ணப்பதாரர்கள் முன் அனுபவம் ஏதாவது பெற்றிருப்பின் இருப்பின் அவர்கள் பணிபுரிவரிடம் பணிபுரிபவரிடமோ பணிபுரிந்தவரிடமோ பணிபுரியும் பணிபுரிந்த அலுவலகத்திலிருந்தோ பெற்ற அனுபவச் சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும். இருப்பின் தான், கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிற வார்த்தையை அவங்க சொல்லலை, சரிங்களா? Cooking, house keeping, food packing இந்த மாதிரி உள்ளவங்க நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா பிரச்சனை இல்லை. அதுக்காண்டி வேலையே போய் பார்க்காம ஃபேக்காக கொண்டு போய் கொடுக்காதீங்க. அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா தான் உங்களை என்ன செய்வாங்க அப்படின்னா கண்டுபிடிச்சி ரிஜெக்ட் பண்ணி விடுவாங்க, சரிங்களா? அதனால் லைசன்ஸும் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நீங்கள் டிரைவிங் உங்களுக்கு தெரிஞ்சால் கொடுங்க, சரிங்களா? வெளியில் போய் ரெண்டாயிரரூவா மூவாயிரம் கட்டி அவசர கால இதில் போயிட்டு அந்த மாதிரி கட்டி அந்த மாதிரி கொடுக்காதீங்க. அந்த மாதிரி இருந்தாலும் கண்டுபிடிச்சி ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அதனால் ரொம்ப கவனமாக அந்த இருபத்தி நாலாம் தேதி அட்டன் பண்ணுறவங்க கவனமாக அட்டன் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கொடுக்கணும்னு கண்டிப்பு கிடையாது, சரிங்களா? நம்ம கொடுத்தா நமக்கு வேலை கொடுத்துரும்னு நினச்சி போய் நீங்கள் கொடுத்துக்கிட்டு மாட்டிக்கிறாதீங்க, சரிங்களா? தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு தயவுசெய்து இதை ஷேர் பண்ணிடுங்க.